வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் கல்வி, அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கல்வியை கற்பார், கல்வி அவருக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை அவர் கல்வியை தொடர முடியுமா, இல்லை ஆரம்ப கல்வியிலே நிப்பாட்டிக்குவாரா அப்படின்றதெல்லாம் மிக எளிமையாக சுகர் நாடி முறையில் நம்ம சொல்ல முடியும். இப்போ கல்வி என்றாலே புதனை தான் எடுத்துக்கணும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நீசம் பெற்று விடுகிறார். நீசம் பெற்று அவர் மிகப்பெரிய கல்வியை பயின்று உள்ளார். தொழிற்கல்வியை அவர் படிச்சிருக்கார். அந்த ஜாதகத்தை நம்ம இன்னைக்கு போட்டு விளக்க போகிறோம். நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய இந்த ஜாதகர் ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். ரிஷபத்திலேயே சந்திரன் செவ்வாய், கடகத்தில் குரு கேது, மகரத்தில் சனி ராகு, மீனத்தில் புதன் சூரியன், மேஷத்தில் சுக்கிரன். இப்போ பொதுவாக இவர் எப்படிப்பட்ட கல்வியை பயின்று இருப்பார் அப்படின்றத இவரோட ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது, புதன் நீசம் பெற்றிருக்கிறார், இரண்டாம் அதிபதி நீசம் பெற்றிருக்கிறார், ஐந்தாம் அதிபதி நீசம் பெற்றிருக்கிறார். அப்போ இவருக்கு 2 5 நீசம் பெற்று ஆரம்ப கல்வி ரொம்ப கடுமையான போராட்டம், சரியாக படிக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் குடும்பம் இல்லை, அவர் இருந்திருப்பார். ஏன்னா புதனை பார்க்கும்பொழுது நீசம் பெற்றிருக்கிறார். ஆரம்ப கல்வி இரண்டாம் இடம், அந்த தன்மை பாதிக்கப்பட்டிருக்கு, நீசம் பெற்றிருக்கு. சுய காலில் வேறு ஏறி இருக்கிறார். அவர் ஒரு வேறு ஒரு காலில் ஏறி அந்த நட்சத்திரம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர் நன்றாக படித்திருப்பார்னு நம்ம சொல்லலாம். பட் ஆனால் சுய காலில் ஏறி ஆரம்ப கல்வி கொஞ்சம் போராட்டமான கல்வியாக இருந்திருக்கும். அடுத்தது அவர் தொழிற்கல்வியை படிக்க ஆரம்பிக்கிறார். BE engineering, civil architect, ME, அதான் எம்டெக்னு சொல்லுவாங்க, சிவில் ஆர்கிடெக்ட் வரைக்கும் படிச்சிருக்கார். இந்த ஜாதகர் எப்படி இவர் புதன் நீசம் பெற்று படித்திருக்கிறாருன்றது தான் இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கமே. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து புதன் மட்டுமே அவருக்கு வந்து கல்வி வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையில கற்பார்ன்றதை தான் சொல்லுமே கண்டி, அவர் வந்து நல்ல கல்வியை கற்பாரா, தடைப்பட்ட கல்வியை கற்பாரா, கல்வியை கற்கவே மாட்டாரா அப்படின்றத வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம். நாம் இந்த பிறப்பு எடுத்துக்கிறதுக்கு வந்து பல பிறப்புகள் எடுத்து தான் இந்த பிறப்பு எடுத்துருக்கிறோம். மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பு அனைத்து கர்மங்களையும் சுட்டி காட்டக்கூடிய இடம் வந்து 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் இடத்துல முற்பிறவியில வந்து என்ன விட்டோமோ அதை இந்த பிறவியில தொடரணும் அப்படின்னு. அதனால தான் 10ஆம் இடத்தை வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன படிக்க போறாருன்றதை வந்து நம்ம தெளிவாக பார்த்து சொல்லலாம். இவர் ரிஷப லக்கணம், 10ஆம் இடம் வந்து இவருக்கு என்ன வரும் பாருங்க, கும்ப லக்கணமாக வரும். அந்த கும்ப லக்கணத்துக்கு அதிபதி சனி பகவான் வந்து 9ல அமர்ந்து திருவோண நட்சத்திரம் ஏறி இருக்கிறார். ஒரு கிரகம் ஒரு லக்கணத்துக்கு ஜாதகருக்கு 1, 5, 9 ஏதோ ஒரு கிரகம் இருக்கு. அது எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த ஜாதகக்கு அதனுடைய பலாபலன்களை பெற்றே தீர்வார். அந்த 1, 5, 9 எந்த கிரகம் அமர்ந்து எந்த நட்சத்திரங்களில் அமர்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய பிராப்தத்தை இந்த ஜாதகர் பெற்றே தீரணுன்றது தான் அதனுடைய தாற்பயம். 4, 7, 10ன்றது வந்து அவர் செய்யக்கூடிய கர்மம், அந்த செயல் அவர் எதை தொட்டு செய்ய போறாருன்றதை சொல்லும் கேந்திரம். ஆனால் திருகோணன்றது அவருக்கு அடையக்கூடிய பிராப்தம். அப்போ இந்த ஜாதகர் 2ஆம் இடத்த அதிபதி, வாக்குஸ்தானம், படிப்புக்கு காரகர் புதன் நீசம் பெற்று விட்டார். ஆனால் எம்டெக்கு சிவில் ஆர்கிடெக்ட் வரைக்கும் படிச்சிருக்கார். இது என்ன காரணம்னா, லக்கணத்திலிருந்து 10ஆம் அதிபதி அவர் பெற்ற நட்சத்திரம் கால் அதிபதி வந்து திருவோண நட்சத்திரம், லக்கணத்திலே வந்து உச்சம் பெற்று ரோகிணியில் இருக்கார். சந்திரன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அந்த கார்த்திகை நட்சத்திர அதிபதி வந்து புதனோட சேர்க்கை பெற்று 11ல் இருக்கார். ஆனால் சந்திரன் வந்து ரிஷப வீட்டில் உச்சம் பெறுகிறார். அப்போ ஒரு ஜாதகர் 10ஆம் அதிபதி என்ன ஆகிறாரு? உச்சம் பெறுகிறார். 10ஆம் அதிபதி உச்சம் பெற்றாலோ கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்தாலோ அந்த ஜாதகர் நல்ல தொழிலையும் நல்ல கல்வியும் கற்பார்ன்றது தான் வந்து சுகர் நாடியினுடைய விதி. இந்த ஜாதகர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது? 10ஆம் இடத்துல வந்து கும்ப வீடு, கும்ப வீட்டில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது? அங்கே கும்ப வீட்டில் எந்த வீடும் எந்த கிரகமும் உச்சம் பெறாது. ஆனால் மூல திரிகோணம் வந்து சனி வாங்குவார், பவர் ஆகிடுவார். மூல திரிகோணத்தினுடைய அதிபதி வந்து திருவோண நட்சத்திரம் ஏறி அந்த திருவோண நட்சத்திரம் செவ்வாயினுடைய சேர்க்கை பெற்று லக்கணத்தில் இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு? சனி திருவோணம், அப்போ சனி சந்திரன் சேர்க்கை, செவ்வாய் லக்கணத்தில் சந்திரன் கூட சேர்க்கை, அப்போ சனி செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, சந்திரன் கற்பனை, செவ்வாய் ஆர்கிடெக்டரு, கட்டிடம் சம்பந்தமான ஆழமான கல்வி. இப்போ இந்த பிராப்தத்தை சனி செவ்வாயினாலுமே இன்ஜினியரிங் தொழிற்கல்வின்னு சொல்லலாம். சனி எந்த கிரகத்தோடு சேர்ந்தோ அந்த கிரகத்தினுடைய தாற்பயத்தில் படிப்பாங்க. அப்போ இவர் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய தன்மையை எப்படி பெறுகின்றார்? எம்டெக் ஆர்கிடெக்ட் சிவில் எப்படி படிச்சிருக்கிறார் பாருங்க. இதுதான் ஒருவருடைய ஜாதகத்தில் புதனையும் பார்க்கப்பட வேண்டும். அந்த புதனே வந்து முக்கியத்துவம் இல்லாது 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களில் ஏறி நின்று ஒரு ஜாதகரை அந்த ஏறி நிற்கின்ற நட்சத்திரங்கள் வந்து நல்ல அமைப்பு பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் புகழ் பெறக்கூடிய கல்வி, கீர்த்தி செல்வாக்கு பெறக்கூடிய கல்வியை பயின்று அந்த கல்வியின் மூலியமாகவே அவருடைய வளர்ச்சியும் அவருடைய வெற்றியும் அவருடைய வாழ்க்கை பயணங்களும் அமையும்ன்றதை நம்ம வந்து தெளிவாக சொல்லிடலாம். இப்போ ஒரு ஜாதகருக்கு கல்வி வந்து சனியோடு சேர்ந்து அந்த 10ஆம் அதிபதி சனியோடு சேர்ந்து சேர்க்கை பெற்றால் அந்த தொழில், அந்த கல்வி அந்த தொழிலுக்கு பயன்படும். சில பேர் படிப்பு ஒரு படிப்பு படிப்பாங்க, அவர் தொழில் வந்து ஒரு தொழில் செய்வாங்க, சம்பந்தமே இல்லாத தொழில். அது ஏன்னா சனிக்கும் அவர்கள் கற்ற கல்விக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து படித்த படிப்பு வேறு, அவர்கள் செய்யக்கூடிய தொழிலோ உத்தியோகமோ வேறா இருக்கும். அதனால தான் 10ஆம் இடம் கர்மஸ்தானம். இப்போ காலபுருஷனுக்கு 10 யாரு? சனி. அப்போ ஒரு தொழில், ஒரு ஜாதகர் படிப்பை பார்க்கணுன்னா அவருடைய தொழிலையும் பார்க்கணும், அவருடைய 10ஆம் அதிபதியும் பார்க்கணும். இப்போ இவருக்கு சனி என்ற கிரகம் வந்து 10ஆம் அதிபதியாக வர்றதுனால சனி திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெற்று செவ்வாயோட சேர்க்கை பெறதுனால அவர் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, எம்டெக் படிச்சிருக்காரு, சிவில் ஆர்கிடெக்ட் படித்து ஒரு மாஸ்டர் டிகிரி அளவுக்கு தொழிற்கல்வி அது படித்து அவர் வந்து ஒரு உன்னதமான தொழிலில் இருக்கார். இப்போ இவருக்கு 2ஆம் இடம்ன்றது வந்து புதன்.
அது நீசம் பெற்று 11ஆம் இடத்துல இருக்கு. நல்ல அமைப்பில் தான் இருக்கு. ஆனால் தடைப்பட்ட திருமணத்தில் வந்து தடையை கொடுக்கும். எதுவுமே கை கூடி வராது. நல்ல படிப்பு தான் படிச்சிருக்காரு, நல்ல தொழிலை வந்து அமைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. பட் ஆனால் அவருக்கு திருமண அமைப்பு, குடும்ப அமைப்பு எல்லாமே என்ன பண்ணுது, தடை தாமதத்தை கொடுக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, இரண்டாம் இடம் எப்பொழுதுமே குடும்பம் அபிவிருத்தி. ஏழாம் இடம் வந்து திருமணம் என்று சொன்னாலும் இவருக்கு ஏழாம் இடம் ரிஷபத்துக்கு என்ன ஆகுது, செவ்வாய் லக்கணத்திலே இருக்குது. 11ஆம் அதிபதி புதன் வந்து குரு வந்து என்னவா இருக்கார், இவருக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார், கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறார். அந்த குரு பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த நட்சத்திர அதிபதி வந்து சந்திரனுடைய சாரம் வாங்கி 9ல் இருக்கிறார். ஆக மொத்தத்தில் 7 11லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரெண்டாம் இடம் நீசம் பெறதுனால குடும்ப அபிவிருத்தி செய்யறதுல தடை தாமதங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு அவர் இயற்கையாகவே இருக்குது. அது எப்போ நிவர்த்தி ஆகும்னா 7, 11 காலங்களில் தசாபுத்தி காலங்களில் அவருக்கு திருமணத்தை கண்டிப்பாக செய்து வைக்கும். ஆனால் குடும்பத்தில் வந்து அபிவிருத்திகள்ன்றது வந்து கொஞ்சம் குறைவான தன்மையை தான் இந்த ஜாதகர் பெற்றிருக்கிறார் அப்படின்றத சொல்லி, இந்த ஜாதகம் முக்கிய நோக்கம் விளக்கம் வந்து கல்வி தொழிலை மட்டும்தான் நம்ம பார்க்குறது. ஒருவர் புதன் நீசம் பெற்றாலும் எந்த மாதிரி கல்வியெல்லாம் கற்கிறார், எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்வார், எப்படிப்பட்ட தொழில் கல்வியை இப்போ கற்பார்ன்றதை வந்து இந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு விளக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதகனை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.